குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு எதிரான இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு பாகிஸ்தான் ராணுவம் இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்திய ராணுவ நிலைகள் மற்றும் வீடுகள் உள்ள இடங்களை குறிவைத்து ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை பாகிஸ்தான் ஏவுகிறது. அவற்றை நடுவானிலேயே இடைமறித்து இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு அழித்து விடுகிறது. நமது வான்பரப்பை பாதுகாப்பதில் முக்கியமான 4 தூண்களாக இருப்பது ஆகாஷ், ஸ்பைடர், பாரக் 8, MRSAM ஆகிய வான் பாதுகாப்பு அமைப்புகள்தான். இவற்றில் ரேடார், ஏவுகணைகள், விமானத்தை தாக்கும் துப்பாக்கிகள், கட்டுப்பாடு அமைப்புகள் உள்ளன. 24 மணி நேரமும் இவை செயல்பாட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. இவற்றில் ஆகாஷ் இந்தியாவின் தயாரிப்பு. 25 முதல் 30 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்குகளை அழிக்க வல்லது. ஒரே நேரத்தில் 12 இலக்குகளை தாக்கும். 2000 சதுர கிலோமீட்டர் வான்பரப்பை பாதுகாக்கும். இஸ்ரேல் தயாரிப்பான ஸ்பைடர் 15 முதல் 80 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும். ஒரே நேரத்தில் 24 இலக்குகளை தகர்க்கும். 1000 சதுர கிலோமீட்டர் பரப்பை பாதுகாக்கும். பாரக் 8 வான் பாதுகாப்பு அமைப்பானது இந்தியா இஸ்ரேலின் கூட்டு தயாரிப்பு. 100 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்குகளை தாக்கும். ஒரே சமயத்தில் 12 இலக்குகளை குறிவைக்கும். 5000 கிலோமீட்டர் பரப்பை கண்காணிக்கும். பாரக் 8இன் மற்றொரு வகை MRSAM வான் பாதுகாப்பு அமைப்பு. இந்தியா இஸ்ரேல் தயாரிப்பான இது 70 முதல் 100 கிலோமீட்டர் தூர இலக்குகளை தாக்கும். ஒரே நேரத்தில் 12 இலக்குகளை குறிவைக்கும். 7000 சதுர கிலோமீட்டர் பரப்பை பாதுகாக்கும் திறன் பெற்றது.